வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கு பகுதியில் ஆபத்தாக மாறும் பெரும் புயல். அஸ்வெசும நலன்புரி திட்ட பயனாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள கால அவகாசம். ஜனாதிபதி பிறப்பித்துள்ள விசேட உத்தரவு. யாழில் ஆலய பூசகரை கட்டி வைத்து பாரிய கொள்ளை. யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தால் 43,682 பேர் பாதிப்பு. கணக்குகள் முடக்கப்படும் அபாயம், மோசடி குறித்து இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. உர மானியத்தில் ஏற்பட்டுள்ள தாமதத்திற்கு விரைவில் தீர்வு. தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த 23ஆம் திகதி வங்காள விரிகுடாவில் உருவாகிய தாளமுகம் புயலாக உருமாற வாய்ப்புள்ளதால் வடக்கு கிழக்கு பகுதிகள் மேலும் பாதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது திருகோணமலைக்கும் முல்லைத்தீவிற்கும் இடைப்பட்ட பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 90 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் மையம் காணப்படுகிறது. இது புயலாக மாறினால் தற்போது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நிலவும் சீரற்ற வானிலை மேலும் மோசமடைய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வடக்கின் 5 மாவட்டங்களிலும் கிழக்கில் குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்திலும் பெய்து வரும் கனமழை இன்று நண்பகல் வரை தொடர்வதற்கான வாய்ப்புள்ளது. அத்துடன் இந்த தாளமுக்கம் புயலாக மாற்றமடைந்த பின்னர் கடற்கரையோரங்களில் மணிக்கு 40 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்கு விண்ணப்பிக்க வழங்கப்பட்ட கூடுதல் அவகாசம் மீண்டும் ஒருமுறை நீடிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு இந்த கால அவகாசம் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நிவாரண திட்டத்திற்கு விண்ணப்பிக்க வழங்கப்பட்ட அவகாசத்தை 9/12/2024 வரை நீடிக்க நலன்புரி நன்மைகள் சபை தீர்மானித்துள்ளது. இதற்கு முன்னதாக 25/11/2024 முதல் 2/12/2024 வரை அஸ்வெசும நிவாரண பயனாளிகள் திட்டத்திற்கு விண்ணப்பிக்க கால அவகாசம் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுவரை அஸ்வெசும நிவாரண பயனாளிகள் திட்டத்திற்கு விண்ணப்பிக்காத குடும்பங்கள் மற்றும் நபர்கள் உரிய காலத்திற்குள் விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தொழில்நுட்ப தகவல்களை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு செயற்படாமல் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்துள்ள பிரதேசங்களுக்கு சென்று தகவல்களை பெற்றுக்கொண்டு மக்களுக்கு அவசியமான நிவாரணங்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். அதற்காக கீழ்மட்டத்திலிருந்து வலுவான பொறிமுறை ஒன்றை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி வலியுறுத்தினார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உடனடி நிவாரணங்கள் வழங்குவது தொடர்பில் அரச அதிகாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பான நிலையங்களில் தங்க வைத்து தேவையான உணவு மற்றும் மலசல கூட வசதி வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். அந்த மக்களுக்கு உதவி வழங்க தேவையான அளவு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் அதிகாரிகளுக்கு அறிவித்தார். சீரற்ற வானிலை காரணமாக அதிக ஆபத்துள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. தற்போது மீன்பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றிருக்கும் மீனவர்கள் தொடர்பில் தேடியறிந்து அவர்களை பாதுகாப்பாக கரை சேர்ப்பதற்கு அவசியமான வசதிகளை வழங்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தரமான சேவைகளை வழங்கி பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பிலான தகவல்களை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் ஆலய பூசகரை கட்டி வைத்து கொள்ளையிடப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவமானது யாழ்ப்பாணம் கைதடியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கைதடி ஏனையின் வீதியில் அமைந்துள்ள கௌரியம்மன் ஆலயத்திலேயே இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பூசகரின் அலறல் சத்தம் கேட்டு அயலவர்கள் விரைந்த போது இரண்டு கொள்ளையர்கள் பூசகர் அணிந்திருந்த 2 பவுன் தங்கச் சங்கிலியையும் 45,000 ரூபாய் பணத்தையும் கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். கொள்ளையருக்கு உதவிய பெண்ணொருவர் பொதுமக்களால் பிடிக்கப்பட்டு காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபரை சாவகச்சேரி நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக சாவகச்சேரி போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் தப்பிச் சென்ற இரு கொள்ளையர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையிலும் போலீசார் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் தொடரும் அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் ஏனைய அனர்த்தங்களினால் 12,970 குடும்பங்களைச் சேர்ந்த 43,682 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraya தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பாதிப்புகள் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இதன்போது 66 பாதுகாப்பு முகாம்களில் 1634 குடும்பங்களைச் சேர்ந்த 5793 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவில் வெள்ள அனர்த்தத்தினால் இதுவரை 1303 குடும்பங்களைச் சேர்ந்த 4156 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 14 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. 11 பாதுகாப்பு இடங்களில் 205 குடும்பங்களைச் சேர்ந்த 728 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் பிரிவில் 464 குடும்பங்களைச் சேர்ந்த 1462 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 7 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. பருத்தித்துறை பிரதேச செயலர் பிரிவில் 829 குடும்பங்களைச் சேர்ந்த 2904 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 2 வீடுகள் முழுமையாகவும் 61 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. 3 பாதுகாப்பு இடங்களில் 396 குடும்பங்களைச் சேர்ந்த 1470 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நல்லூர் பிரதேச செயலர் பிரிவில் வெள்ள அனர்த்தம் மற்றும் இடிமின்னல் தாக்கத்தால் 1090 குடும்பங்களைச் சேர்ந்த 3574 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 5 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. அத்துடன் ஒருவர் காயமடைந்துள்ளார். தெல்லிப்பளை பிரதேச செயலர் பிரிவில் 1359 குடும்பங்களைச் சேர்ந்த 4234 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 3 பாதுகாப்பு இடங்களில் 83 குடும்பங்களைச் சேர்ந்த 220 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சங்கானை பிரதேச செயலர் பிரிவில் 2164 குடும்பங்களைச் சேர்ந்த 7187 பேர் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடு முழுமையாகவும் 6 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. 6 பாதுகாப்பு இடங்களில் 72 குடும்பங்களைச் சேர்ந்த 289 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதோடு மொத்தமாக யாழ்ப்பாணத்தில் தொடரும் அடைமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு மற்றும் ஏனைய அனர்த்தங்களால் 12,970 குடும்பங்களைச் சேர்ந்த 43,682 பேர் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் பிரபல நிறுவனங்களின் பெயர்களை பயன்படுத்தி பல்வேறு மோசடி சம்பவங்கள் இடம்பெறுவதாக இலங்கை தகவல் தொழில்நுட்ப சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இணைய முகவரிகளை பயன்படுத்தி சமூக ஊடக பயன்பாடுகள் மூலம் ஃப்ரீ கிவ் அவே என கூறி வரும் செய்திகள் அழுத்துவதை தவிர்க்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. செய்தி பரிமாற்றம் அதிகரித்துள்ளமை தொடர்பில் தமது சங்கத்திற்கு 100க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக சங்கத்தின் தலைவர் ரஜீவ் ஜசிரு குருவிட்டகே மத்தியூ குறிப்பிட்டுள்ளார். இந்த போலி செய்திகள் மூலம் சைபர் தாக்குதல் செய்பவர்கள் எந்த நேரத்திலும் ஒரு நபரின் முக்கியமான தனிப்பட்ட தரவை பெற முடியும், ஒரு நபரின் சமூக ஊடக கணக்குகளை அபகரிக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே இவ்வாறான போலியான செய்திகளை கிளிக் செய்யும் போது அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். விவசாயிகளுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 25,000 ரூபாய் உரமானியம் வழங்கப்படுவது தொடர்பில் ஏற்பட்டுள்ள தாமதத்திற்கு விரைவில் தீர்வுகளை வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாய மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன இதனை தெரிவித்தார். விவசாய அமைச்சில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கணனி அமைப்பில் ஏற்பட்டுள்ள கோளாறு காரணமாக உரமானிய பணம் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைப்பதில் தாமதம் ஏற்பட்டதாக விவசாய அமைச்சு முன்னதாக தெரிவித்தது. உரமானிய பணத்தை விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வழங்குவதற்கு தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. வடக்கு கிழக்கு பகுதியில் ஆபத்தாக மாறும் பெரும் புயல். அஸ்வெசும நலன்புரி திட்ட பயனாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள கால அவகாசம். ஜனாதிபதி பிறப்பித்துள்ள விசேட உத்தரவு. யாழில் ஆலய பூசகரை கட்டி வைத்து பாரிய கொள்ளை. யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்தால் 43,682 பேர் பாதிப்பு. கணக்குகள் முடக்கப்படும் அபாயம், மோசடி குறித்து இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. உரமானியத்தில் ஏற்பட்டுள்ள தாமதத்திற்கு விரைவில் தீர்வு.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.